வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், thank you.
Governor வந்து ஒரு அழைப்பு கொடுப்பது வழக்கம். அதாவது விடுதலை நாளை முன்னிட்டு அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் அவர் வந்து அழைப்பு கொடுத்துருக்காங்க, தேநீர் விருந்து கொடுப்பதை முன்னிட்டு வாருங்கள் அப்படின்ட்டு. அதை ஏன் நீங்கள் புறக்கணிக்கிறீங்க திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள்?
இப்போ உங்களை நான் வந்து நல்லா அடி அடின்னு அடிக்கிறேன். இப்போ அடித்து உங்கள் மூஞ்சி உடம்புலலாம் ரத்தம் வர மாதிரி அடிச்சுட்டு கீழே மாடியிலேருந்து இறங்கின உடனே டீ குடிக்கிறான்னு கேட்டால் எப்படி இருக்கும்?
இப்பயே அடிக்கிறீங்களா
அந்த மாதிரி தான் இவங்க கூப்பிட்றது இருக்குது.
சார்? இது விடுதலை நாள்,
பலவிதமான நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கான பலவிதமான பிரச்சனைகள்
ஆயிரம் கருத்து வேறுபாடு, நாடு விடுதலை முன்னிட்டு தானே கருத்து வேறுபாடு இருக்கலாம்.
இல்லை, கருத்து வேறுபாடு வந்து கருத்து வேறுபாடு இருக்கலாம், கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஆனால் வந்து நான் வந்து எல்லாமே நான் செய்யறதே வேறுபாடு இருக்கோ இல்லையோ நான் உங்களுக்கு செய்ய மாட்டேன்ற ஒரு ஆட்டிடியூடோட ஒரு கவர்னர் செயல்பட்டார்னாக்க, அதாவது வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து நீட்டு தேவையில்லைன்றோம், இல்லை நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன், இது தேவை, இந்த மசோதாவை நான் கிளியர் பண்ண மாட்டேன். எந்த மசோதா கொடுத்தாலும் சரி, எந்த மனு கொடுத்தாலும் சரி, எந்த ஃபைல் வந்தாலும் சரி, அது வந்து சான்சலர்ஸ், அதாவது வந்து துணைவேந்தர்களோட ஃபைலாக இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், நான் எதுவுமே தமிழ்நாட்டு மக்களுக்கு பண்ண மாட்டேன். ஏன்னா நீங்கள் பிஜேபிக்கு ஓட்டு போடல அப்படின்னு சொல்கிற ஒரு கவர்னரு நீங்கள் வந்து டீக்கு மட்டும் வாங்கன்னு சொன்னாக்க எப்படி சார் போக முடியும்? எங்களுக்கு மனசு வருமா? தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து ஒன்றுமே செய்யாத ஒரு கவர்னர், ஒரு ஆளுநர் எங்களை மட்டும் கூப்பிட்டு, எங்களுடைய கட்சி தலைமையில் இருக்கிறவங்கள மட்டும் கூப்பிட்டு வாங்க நீ டீ குடிச்சிட்டு போங்க, பிஸ்கட் சாப்பிட்டு போங்கன்னா எப்படி எங்களுக்கு மனசு வரும்?
விடுதலை நாள் பெருமையை மேன்மையை உணர்த்தும் விதமாக ஒரு அழைப்பு அது. அதை வந்து புறக்கணிப்பது என்பது ஒரு நாட்டு விடுதலையை முன்னிட்டு
எங்களுடைய இந்த நாட்டிற்கு விடுதலை வாங்கி கொடுத்ததற்கு வந்து ஒரு மிகப்பெரிய அரணாக இருந்த கட்சி காங்கிரஸ் கட்சி.
அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது.
எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து விடுதலை பற்றியோ சுதந்திரத்தை பற்றியோ இதெல்லாம் யார் எந்த கொம்பனும் எங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த நாட்டிற்கு சுதந்திரம்னா என்ன, ஒரு ஃப்ரீடம்னா என்னன்னு எடுத்து சொன்னது காங்கிரஸ் கட்சி. அதனால் வந்து எங்களுக்கு வந்து கவர்னர் மூலமாகவோ யார் மூலமாகவோ எந்த விதமான பாடமும் வந்து சுதந்திரத்தை பற்றி தேவையில்லை. இவர் சொல்லி தான் வந்து நாங்கள் சுதந்திர இந்த நாட்டுக்காக உயிர் கொடுத்த பல பேர்களில், அதுலேயும் வந்து சுதந்திரத்திற்காக பாடுபட்ட பல பேர்களில் என் குடும்பத்தில் என்னுடைய முன்னோர்களும் உண்டுன்றதுனால வந்து நான் சொல்கிறேன், இன்றைக்கி சுதந்திரம் என்னான்னு எங்களுக்கு தெரியும், அதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோன்னு எங்களுக்கு தெரியும்.
அவர் உங்க
அதை வந்து இவருடைய பார்ட்டி அட்டன் பண்ணி தான் நாங்கள் வந்து சுதந்திரத்தை மதிக்கணும்னு கிடையாது. சுதந்திரம் தேவைன்ற அந்த வார்த்தையை மதித்து தான் பல பேர் உயிரிழந்தோம். அதனால் இங்கே போகிறதுனால தான் வந்து நாங்கள் சுதந்திரத்தை பற்றி மதிக்க போகிறோம், இல்லை சுதந்திரத்துக்கு மதிப்பு கொடுக்குறோன்றது கிடையாது.
மாற்று கருத்து இருக்கலாம்
சுதந்திரத்துக்கு மதிப்பு கொடுக்குறவராக இருந்தால், மக்கள் சுதந்திரமாக இருக்கணும்னு நினைக்கிறவராக இருந்தால் இந்த கவர்னர் மக்களோட அந்த மதிப்பை ஏற்று இருந்தார்னாக்க, மக்களுடைய தேவைகளை உணர்ந்து இந்த தமிழ்நாட்டு மக்கள் நீட்டை தேவை இல்லை என்று சொல்கிறார்கள், அதனால் நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு அவர் சொன்னார்னாக்க அவர் சுதந்திரத்தை மதிக்கிறாருன்னு அர்த்தம். இல்லைன்னா அவருக்கும் ஹிட்லருக்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது. அவர் என்னங்க சுதந்திரத்தை தினத்தில் எங்களை கூப்பிட்டு எங்களுக்கு சுதந்திரத்தை பற்றி சொல்ல போகிறாரு? நீங்கள் சொல்கிறதே ரொம்ப எனக்கு வேடிக்கையாக இருக்குது.
சார், ஒரு மரபு ரீதியான ஒரு விழா, அந்த விழாவை ஏன் புறக்கணிக்கணுங்கிற ஒரு கேள்வி வர உங்கள் முன் வர
நீங்கள் அது வந்து ஒரு விழா, அது ஒரு விழா. அந்த மாதிரி பல விழாக்கள் வந்து எங்கள் கட்சியும் சரி, அதே நேரத்தில் எங்கள் கூட்டணி கட்சிகளும் சரி, தமிழ்நாடு பூரா இந்தியா பூரா இந்த பல விழாக்கள் நடக்கின்றன. அந்த விழாக்களில் எங்களுடைய அன்பு, எங்களுடைய மரியாதை, எங்களுடைய மதிப்பு இந்த சுதந்திரத்திற்கு, இந்த நாட்டிற்கு, இந்த நாட்டினுடைய கான்ஸ்டியூஷனுக்கு நாங்கள் ஏற்கனவே அதன் மூலமாக செலுத்துகிறோம். அந்த கொடியை ஏற்றுறது மூலமாக நாங்கள் ஒவ்வொரு தொண்டனும் காங்கிரஸில் இருக்கவன் செலுத்த போகிறோம். அதனால் வந்து மரியாதை கொடுக்கறதுனோன்றதுக்கு வந்து எங்களுக்கு, நான் மறுபடியும் அதான் சொல்கிறேன், மரியாதை கொடுக்கணுன்றதுக்காக ஒரு மரபுக்காக தமிழ்நாட்டிற்கே விரோதியாக செயல்படுகின்ற ஒருத்தருக்காக ஒரு எங்களுக்கு அளிக்கின்ற அந்த தேநீர் இருந்து எங்களுக்கு தேவையில்லைன்ற அப்படிப்பட்ட மரபு தேவையில்லை. எந்த மரபு ஒரு மக்களை மதிக்காமல் ஆனால் மரபிற்காக ஒரு காரியம் செய்யப்படுகிறதோ அது தேவையில்லை.
நமக்குள்ள முரண்பாடு வேண்டாம், ஒரு கை கொடுக்க வாரேன் அப்படின்னு கவர்னர் கொடுக்க வர்றப்ப ஏன் நீங்கள் வந்து கை கொடுக்க?
ஏங்க நாங்கள் இதோட 100 கை கொடுத்துட்டோங்க, நீங்கள் ஒரு வாட்டி கை நீட்டலையே,
இப்போ அந்த அவர் கை கொடுக்க வராரு, அப்புறம் ஏன் வந்து நீங்கள்
நம்பிக்கை வர மாட்டேங்குது. நீங்கள் கை கொடுக்க வரும்போது நாங்கள் 100 வாட்டி கை கொடுத்து உங்ககிட்ட மனு 100 மனு கொடுத்தோம் இல்லை, 100 ஃபைல் கொடுத்தோம் இல்லை, அது ஏதாவது ஒன்று நிறைவேற்றி சொல்லுங்கள். அப்போ வரும் அடுத்தது நாங்கள் கை நீட்டுறோம். நீங்கள் எதுக்குமே நாங்கள் நீட்டும் போது நீங்கள் கை நீட்ட மாட்டீங்க, ஆனால் நீங்கள் கை நீட்டும் போது மட்டும் நாங்கள்லாம் நீட்டோம்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னாக்கா அது தப்பு சார். அது
கடைசி வரைக்கும் வந்து முரண்பாடு வேணாம், நீங்கள் வாங்க பேசலாம் அப்படின்னு இது மூலயமா
நாங்கள் எவ்வளோ வாட்டி பேச கூப்பிட்டோம், எவ்வளோ வாட்டி ஆல் பார்ட்டி டெலிகேஷன்ஸ் போயிருக்கு, எவ்வளோ வாட்டி வந்து தளபதி அவர்கள் போய் மனு கொடுத்துருக்காரு, தளபதி போய் இதெல்லாம் தேவைன்னு சொல்லியிருக்காரு, பல மந்திரிகள் அவங்க கூட்டமாக போய் சொல்லியிருக்காங்க, எதிர்கட்சிகள் அனைத்துமே, அதாவது இங்கே இருக்கிற ஆளுங்கட்சிகள் அனைத்துமே கூட்டணியாக சென்று கூறியிருக்காங்க.
இது இந்த
அப்போல்லாம் அவர் கை நீட்டல, அப்போல்லாம் வந்து அவர் வந்து கை கொடுக்கல, அப்போல்லாம் அவர் ஆதரவு கொடுக்கல. இப்போ மட்டும் அவர் கொடுக்குற கை நீட்டுறது வந்து அது கையை வந்து எங்களுக்குள்ள கரம் நீட்டுகிறார், அது ஆதரவு கரம் தான் நாங்கள் எப்படிங்க நினைக்க முடியும்? எங்களுக்கு நம்பிக்கை வரமாட்டேங்குது அவர் பேரில். ஆனால் இது ஆதரவு கரம் கிடையாது, இது வந்து அவரும் ஒரு மரபு நடத்தணும், நானும் நடத்துறேன்னு நடத்துகிறாரு, அவ்வளோதான். அவருக்கு இந்த நாட்டு மக்கள் மேலே, தமிழ்நாட்டு மக்கள் மேலே எந்த விதமான அக்கறையும் கிடையாது சார், அவ்வளோதான் சார். அப்படிப்பட்ட ஆள் வந்து டீன்னா எங்களுக்கு வந்து நாளைக்கு வந்து ஒரு பெரிய 7 ஸ்டார் டின்னரே கொடுத்தா கூட நாங்கள் யாரும் போக மாட்டோம் சார்.
சரி, இது வந்து வந்து கவர்னர் நோக்கி இப்போ சொல்லிட்டீங்க. கூட்டணி கட்சி, உங்களுடைய கூட்டணி இருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சி, அதாவது வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும், ஆனால் வந்து மாநிலத்தை ஆளுகின்ற திமுக அதை பார்த்தீங்கன்னா மத்திய அரசாக நடத்தணும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு தனி தீர்மானமே நிறைவேற்றி அனுப்பியிருக்காங்க.
ஜாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பது ஒரு மூல கருத்து. அதில் 2 பேருக்குமே வேறுபாடு கிடையாது. அதை எப்படி நடத்தணுன்றதுல தான் வேறுபாடு.
இல்லையா? நான் இப்போ கர்நாடகாவில் ஏற்கனவே நடத்தியிருக்காங்க, பீகாரில் நடத்தியிருக்காங்க, அதை அவங்க வெளியிடலை, அவ்வளோதான் வச்சுருக்காங்க அவங்க.
நடத்திருக்காங்க.
ஏன்னாக்கா அது வந்து ஒரு மொத்தமாக ஒரு இந்தியா லெவலில் வந்து அவங்க எடுத்தாங்கனாக்கா அதை வெளியிடலாம், அது கூட சேர்ந்து அதுவும் வந்துருன்றதில் தான் வச்சுருக்காங்க. அந்த ஒரு அடிப்படையில் தான் வந்து இங்கே தளபதி என்ன சொல்லியிருக்காருனாக்க, தளபதியோட சொல்லியிருக்கிறதோட மெயின் இஷ்யூ என்னன்னா, ஒன்று நீங்கள் செய்யுங்க, இல்லைன்னா எங்களை செய்ய விடுங்க. நீங்களும் செய்யாமல் நானும் செய்யக்கூடாதுன்னு சொல்லாதீங்க. ஒரு காங்கிரஸ் வந்து ஒரு தேசிய கட்சி, ஒரு தேசிய கட்சி ஒரு தேசிய அளவில் பேசும்போது அவங்க வந்து எல்லாரையும் இது அரவணைச்சு, எல்லா மாநிலங்களையும் அரவணைச்சு அதனுடைய கருத்தை சொல்லுவாங்க. கூட்டணியில் இருக்கார், அதனால் கூட்டணியில் வந்து எங்களுக்குள்ளே ஒன்று ரெண்டு கருத்து வேறுபாடு வராதுன்னு கிடையாது. ஆனால் இந்த விஷயத்தில் கருத்து வேறுபாடே கிடையாது. ரெண்டு பேருமே வந்து நாங்கள் ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்கிறோம். ஆனால் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஏன் தளபதி பயப்படுறாரு, ஏன் சந்தேகப்படுறாருன்னா, நீங்கள் ஜாதி வாரியான கணக்கு எடுங்க, நீங்கள் 2000 அடுத்த சென்சஸுக்கான நீங்கள் ஆயத்தத்தை இப்போ தொடங்கியிருக்கணும், அதற்கான பட்ஜெட்டில் நீங்கள் பணம் ஒதுக்கியிருக்கணும். ஆனால் நீங்கள் நார்மல் நேஷ்னல் சென்சஸ்க்கான பணத்தையும் நீங்கள் ஒதுக்கலை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் இப்போ சென்சஸ் பண்ண போகிறீங்களா இல்லையானே தெரியல. நீங்கள் இந்த சென்சஸை பண்ணாமல் உங்களுக்கு போன வந்து டீலிமிட்டேஷன் கமிஷன், அதாவது தொகுதிகளை மாற்றி அமைக்கிற கமிஷன் வந்து குல்தீப் சிங் கமிஷன் வந்து 2006 நடந்தது. 20 வருஷம் 2026 நடக்கணும். அது எந்த பேசிஸில், எந்த பாப்புலேஷன் பேசிஸில் நீங்கள் பண்ண போகிறீங்க? இப்போ நீங்கள் அந்த ஆரம்பித்தா தான் வந்து நீங்கள் அதுக்கு ஒரு அடிப்படை வந்து நீங்கள் கொடுக்க முடியும். இதெல்லாம் பண்ணாமல் நீங்கள் வந்து மத்திய அரசு வந்து இன்னும் தன்னுடைய திட்டங்களில் வந்து நீங்கள் வந்து ஜாதி வாரியாக கணக்கெடுப்பிடுங்க, மொத்த ஜனவாரியாக கணக்கெடுப்பு எடுக்கணுன்றதுக்கே இன்னும் முடிவெடுக்கலை. அதனால தான் தளபதி பயப்படுறாரு. ஏன்னா இவங்க அதுவே பண்ணலைன்னாக்கா இது எங்கே பண்ண போகிறாங்க, அதோட பேசாமல் நீ விட்டுட்டு நானே பண்ணிக்கிறேன் தான் சொல்கிறாரு. ஸோ கருத்து வேறுபாடு கிடையாதுங்க. கருத்து வேறு மூல இஷ்யூவில் கருத்து வேறுபாடு கிடையாது. நாங்கள் as all India party all India லெவலில் இது நடக்கணும்னு சொல்கிறோம். அவர் as a regional party all India party மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, இந்த அரசாங்கத்து மேலே, அதனால் என்ன நடத்த விடுங்கன்னு சொல்கிறார். ஸோ கருத்து வேறுபாடு ஒன்றும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இதில்
அதான் உங்களுக்கும் கூட்டணி கட்சியான வேலுமுருகனுக்கும் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லை.
எனக்கு தெரிஞ்சதில் இல்லை, நான் சொல்லிட்டேனே. அதாவது வந்துங்க இங்கேருந்து நான் வந்து மெட்ராஸ்
அவர் வந்து அடுக்கடுக்கான புகார்கள் அடுக்கினார் சார் திமுக மீது. அதாவது வந்து அந்த உள் ஒதுக்கீட்டுக்கு வந்து நிறைய சதி நடக்குது, என்ன முதல்வருக்கு தெரியாமல் சதி நடக்குது, உயர் மட்டத்தில் அவ்வளோ சதி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நான் பல முறை சட்டப்பேரவையில் பேசியும் உரிய தீர்வு வந்து காணப்படலை.
இல்லை இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. அவர் என்ன சதி நடக்குது எது நடக்குதுன்றதை வெளியில் சொல்ல விரும்பல. மேபி அவர் அவங்க பார்ட்டி உள்ளே பேசியிருக்கலாம்.
குரூப் 1ல் உள்பட பல்வேறு நிலைகளில் வந்து ஆமாம் வன்னியர்களுக்கும் வந்து பிரதிநிதித்துவம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார் அன்னைக்கு.
நான் இருக்குன்னு நானே சொல்கிறேன். இல்லை, நான் சொல்கிறது வந்து நான் வந்து வன்னியர்கள் மட்டும் எடுக்கலை. நான் ஓவராலாகவே வந்து அந்தந்த மாநிலங்களில் இருக்கிற அந்தந்த மேஜர் காஸ்ட் அவங்களுக்கு வந்து அநியாயம் தான் நடக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை.
எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு.
ஆனால் அதுக்குன்னு ஒரு வரமுறை எடுத்து எல்லா ஜாதிகளுமே இருக்காங்க. இப்போ ஓபிசின்னு எடுத்தால் நிறைய ஜாதிகள் இருக்காங்க. இங்கே வன்னியர் இருக்காங்க, தேவர் இருக்காங்க, நாயுடு இருக்காங்க, இவங்க வல்லாள கவுண்டர்கள் இருக்காங்க, நாடார்கள் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து ஜஸ்டிஃபிகேஷன் கிடைச்சாகணும். அதுக்கேற்ற மாதிரி அது எப்போ கிடைக்கும்னாக்க இந்த ஜாதிவாரி சென்சஸ் எடுத்தாக்க கிடைக்கும். அதுதான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னாக்க, அவர் தமிழ்நாட்டு அளவில் பார்க்குறாரு, நாங்கள் வந்து ஆல் இண்டியா லெவலில் பார்க்குறோம். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் வித்தியாசம் இல்லை. கருத்து ஒன்று தான். இப்போ ரெண்டு பேருக்குமே இங்கேருந்து உங்களுக்கும் எனக்கும் சென்ட்ரல் தான் போகணும். அது நான் வந்து மவுண்ட் ரோடு வழியாகவும் போகலாம், இல்லைனாக்கா டிடிகே ரோடு வழியாகவும் போகலாம். எப்படி போகலாங்கிறது தான் கணக்கு. இலக்கு ஒன்று தான்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.